எப்ப கேட்டாலும் என் மனசு சொல்ற ஒரே பதில்.
உனக்காக பிறந்தேனே எனதழகா, பிரியாம இருப்பேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மேனகா பேசுகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே போயிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை மாரியம்மன் கோயில் தான். போனதே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பூவோடு எடுத்துகிட்டு இருந்தாங்க. பூவோடு கம்பத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. லைன் பார்த்தீங்கன்னா வெளியே வரை நிற்கிது. அப்புறம் ஏதாச்சும் நேர்த்திக்கடன் இருந்தால் கண்ணடக்கம் வாங்கி வைப்பாங்க. அதுதான் இந்த கண்ணடக்கம். போனதுமே பிரசாதம் கொடுத்தாங்கங்க, பாயாசம் கொடுத்தாங்க. அப்புறம் பச்சரிசியில் வந்து சுக்கு தட்டி போட்டு பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. வைபவி சாப்பிடுவா பாருங்க. ஆனால் அது நல்லா இருந்துச்சுங்க. பச்சரிசியில் வந்து சுக்கு தட்டி போட்டு கொடுத்தது வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது சாப்பிட்டுட்டு பாயாசம் கொடுத்தாங்க. பாயாசம் சாப்பிட்டு சாமியை பார்க்கலான்னு போகலான்னு நினச்சேங்க. சாமியவே பார்க்கவே முடியலைங்க. சரியான கூட்டம், பயங்கர குளிரும் ஆயிடுச்சு. இது டைம் பார்த்தீங்கன்னா மணி பத்து மணிங்க நைட்டு. அங்கே பாருங்க பிரசாதத்தை பாப்பா எப்படி சாப்பிட்டுட்டு இருக்குதுன்னு பயங்கரமாக ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்ருக்குது. சாப்பிட்ருக்காங்க பாப்பாவிங்க. அப்புறம் நம்ம நைட்டு திருப்பதி போகிறனால அது கொஞ்சம் இந்த பாக்ஸு பாப்பாங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. சரி கடை சாத்திடுவாங்க, இன்னொரு நாளைக்கு வந்து சாமி கும்பிட்டுக்கலான்ட்டு நாங்கள் அவசர அவசரமாக சாமி கும்பிட்டு பயங்கர பத்து மணிக்கே கூட்டங்க. ஏன்னா அன்னைக்கு தான் கம்பம் போட்டிருக்காங்களா, அதனால தான் பயங்கர கூட்டங்க. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இனி சாமியை பார்க்க முடியாதுன்னு சொல்லி போட்டு வெளியே போனேங்க. ஆப்போசிட்டில் சாமி வந்துச்சுங்க. எனக்கே பெரிய அப்படியே ரொம்ப அதிர்ச்சியான மாதிரி ஆயிடுச்சு. எப்படியோ நம்ம சாமியை பார்த்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் எடுத்தேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கார் செல்லில் இருந்துச்சு. சரி எடிட் பண்ண முடியலன்ட்டு விட்டேங்க. அப்புறம் இங்கே இங்கே வந்து வெளியே தான் குங்குமமெல்லாம் வச்சுருவாங்க. நம்ம தான் போய் எடுத்து அதை நெத்திக்கு வச்சுக்கணும். ஏன்னா நிறையா பேர் இருக்கிறனால இங்கே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது கூட்டம். நீங்கள் யாராச்சும் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த மாரியம்மன் கோயில் நான் லொக்கேஷன் வந்து நான் உங்களுக்கு கீழே சென்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த கோயிலில் போய் நீங்கள் ஒருக்கா வந்து சாமி கும்பிட்டு நேர்த்திக்கடன் வச்சுட்டு போங்க, கண்டிப்பாக நடக்குங்க. அப்புறம் வியாழக்கிழமை அன்னைக்கு இது தேர் ஓட்டுவாங்க. தேர் பார்த்திங்கன்னா பயங்கர பெருசாக இருக்குங்க. அது இன்றைக்கி தான் வியாழக்கிழமை. ஏன்னா என்னால் வீடியோ போட முடியல, அதனால தான். இல்லைன்னா நான் போட்டிருப்பேன். பயங்கர பிஸியாக இருந்ததுனால என்னால் போட முடியலைங்க. ஷார்ட்ஸை மட்டும்தான் போட்டு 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 விட்டேன். இனிமேல் என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு மர மாரி வேப்ப மரத்தை சுற்றி நாகாத்தம்மா இருப்பாங்க. ஒம்பது நாகாத்தம்மா கன்னிமாருக்கு மாதிரி ஒம்பது நாகாத்தம்மா இருப்பாங்க. அதில் எல்லாத்தையுமே பால் ஊற்றுவாங்க. அப்புறம் தீர்த்தம் பாருங்கள், பால் குடம். இங்கே நிறையா பேர் நடந்து வந்து ஊற்றுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸில் எடுத்திருந்தோம். அந்த ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கும் எடிட் பண்ணிக்கிறேன். Bye friends.